கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் 12:12 வசனத்தினுடைய பின்பகுதி இப்படி சொல்லுகிறது, நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும் என்று போடப்பட்டிருக்கிறது. நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும் அப்படின்னு போட்டிருக்குது. வேர் எங்க இருக்கும் அப்படின்னா பூமிக்கு உள்ள இருக்கும். நிறைய மரங்கள் இருக்கிறது என்றால் அது பூமிக்கு வெளியே தான் இருக்கும். ஆனா அதனுடைய வேர் தான் பூமிக்கு உள்ள இருக்கும். சில நேரங்களில் சில மரங்கள் ஒட்டரை வெட்டிடுவாங்க, ஆனா வேர் கீழே இருக்கும். ஒரு காலத்தில் அது வளர்ந்து கனி கொடுக்கிறது. சில நேரங்கள்ல சில ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய தோட்டத்திலே உள்ள நிறைய மாமரங்கள் பட்டு போய்விட்டது, பட்டு போய்விட்டது. நான் ஒரு 5 மரம் பட்டு போன மரத்தை எல்லாம் விற்று விட்டேன். ஒரு 2 மரம் இருந்தது, அதுவும் பட்டு போலதான், எந்த பச்சையும் காணவில்லை. நான் என்ன பண்ணேன்னா, சரி எதுக்கும் அந்த 2 மரத்தை நம்ம விட்டு வைப்போம், என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்ப பார்த்தீங்கன்னா அது ருசியான கனிகளை தந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய மாம்பழம் அவ்வளவு ருசியா இருக்கும், காய் புளிக்கவே புளிக்காது. இப்போ நான் இந்த வசனத்தை வாசிக்கும் போது என்ன புரிந்து கொண்டேன் அப்படின்னா, நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். ஒருவேளை நம்முடைய சூழ்நிலை நிர்பந்தமான நிலையிலே போராட்டங்களும் உபத்திரவங்களும் நெருக்கங்களும் பாடுகளும் வந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை வெளியவே தெரிய முடியாத நிர்பந்தமான நிலையிலே காணப்பட்டாலும் நான் கனி கொடுக்கின்றவனாயிருப்பேன். கனி கொடுத்தல் அப்படின்னா என் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கின்றவனாக இருப்பேன். என் ஆண்டவர் விரும்பக்கூடிய அன்பு, சந்தோஷம், இப்படி போன்ற அந்த கனிகளை நான் வெளிப்படுத்துகின்ற ஒரு தன்மை உள்ளவனாக இருப்பேன். நீதிமானாக இருந்தால் ஒவ்வொரு சூழ்நிலையில்தான் ஒவ்வொருவருடைய உண்மையான ரூபத்தை நம்ம பார்க்க முடியும். எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் நான் கனி கொடுப்பதிலே கரிசனையாக இருப்பேன். சதா நீதிமான் வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள், அவனுடைய வேர் கனி கொடுக்கும். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்கள் இந்த அனுபவத்தோடு கனி கொடுக்கின்ற ஒரு பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.